தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஈரோட்டில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஏழை எளிய மக்களுடைய எதிர்காலம், தமிழகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞருடைய எதிர்காலம் பிரகாசமுள்ள எதிர்காலமாக மாற்றப்பட வேண்டும் என்று எந்த தலைவர் சிந்தித்தாரோ அந்த சிந்தனை ஓட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை நாம் இன்றைக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் கஞ்சாக்கள் விற்றுக் கொண்டிருக்கிறார், போதைப் பொருள் விற்கப்படுகிறது. இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் தடுக்க வேண்டிய காவல்துறை தடுப்பதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இதையெல்லாம் தடுக்க வேண்டிய நேரம் மிக விரைவில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த நேரம்தான் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது 40 நாம் பிடிக்கின்ற போதுதான் அந்த வரலாற்றை நாம் மாற்றி காட்ட முடியும். அப்படி வருகிற போதுதான் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். இளைஞருடைய எதிர்காலத்தை மனதில் கொண்டு இளைஞர் சிறந்த மாணவர்களாக உருவாக்குவதற்கு, சிறந்த சிற்பிகளாக உருவாக்குவதற்கு, சிறந்த மாணவர்களாக மட்டுமல்ல படித்துவிட்டு மேலை நாடுக்கு செல்வதற்கு நாம் ஏதுவாக அந்த பணிகளை ஆற்றிடல் வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பயணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், கஞ்சாவை ஒழிப்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம். அதற்கு பிறகு நம்முடைய ஆர்ப்பாட்டம் என்ன என்று சொன்னால், 40 வெற்றி பெற செய்ய வேண்டிய நிலையை நாம் உருவாக்குவதுதான் நம்முடைய அயராத கடமை என்ற முறையில் நம்முடைய பணிகளை சூளுரையாக ஏற்று நாம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்படி வருகிற போதுதான் நாட்டுக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டுக்கே ஒரு திருப்புமுனை உருவாக்கப்படும். இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆகவே இங்கே வருகின்றிருக்கிற உங்களை போன்றவுடைய நிலைகளை மனதிலே கொண்டுதான் இன்றைக்கு நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாம் குரல் கொடுக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், 40 நாம் பிடிப்போம் என்ற குரலை தமிழக மண்ணிலே நாம் உருவாக்கி காட்டுவோம் என்பதை நாட்டு இந்த நேரத்திலே தெரிவித்து.